தள்ளம்மா.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க?
அதெல்லாம் நான் வாயை விட்டு.
நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இரவு வணக்கம். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? உட்கார்ற அந்த இடம் ஒன்று பத்தாத. இன்னைக்கு என்ன வீடியோன்னா, நண்பர்கள்லாம் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் இன்றைக்கி நைட்டு சாப்பாடு என்ன நண்பர்களே கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டு சாப்பாடு என்னன்னா கஞ்சி சாப்பாடு எல்லாருக்கும்.
டம்ளர் வேணுமாடா? டம்ளர் வேணுமா?
ஐத்தியம் ஊர்க்காடு. காலையில் சாப்பாடு சாம்பார் எல்லாம் செஞ்ச நண்பர்களே. நைட்டுக்கு என்ன சாப்பாடு செய்கிறதுனே தெரில. குழம்பு சாம்பார்லாம் இருக்குது, அதே சூடு பண்ணி வச்சுருக்கேன். அம்மா சொன்னாங்க கஞ்சா பொங்கு கஞ்சி குடிச்சிடுவாங்க. அவரு சோறே திங்கல, எங்கள் அம்மா கஞ்சை தான் குடிச்சிட்டு இருக்காங்க. கஞ்சி குடிச்சே வாழுறாங்க. கஞ்சிக்குன்னு ஒரு தனி மகத்துவம் தான். அண்ணா தான் வகை வகையாக சாப்பிட்டாலும் அந்த கஞ்சி குடிச்ச என்ன சேட்டை பண்ணுது பாருங்க. திங்கிறது கஞ்சி சோறு இதுச்சே மசீனை.
அந்த மூடியில் இருக்கு பாரு.
உப்பு இல்லை,
ஏ கிண்டி விடுறா, உப்பு இருக்கு.
உப்பு இல்லாத சொல்லிங்கிற.
இந்த டம்ளர் வேணுமா?
எப்பா வயிற்ற போய் சுடுது கஞ்சி சோறு.
கட்டுமா, கொஞ்சம் சோறு தரேன்.
ம்
அம்மா சோறு இருக்குமா, தின்னு போதும்.
எனக்கு போதும் இந்த சோறே.
இந்தா கொஞ்சோண்டு தான், இந்தா
ம்
இந்தா இதெல்லாம் முண்டு விடு.
அம்மா எங்கே வயிற்று போய் சுடுதுமா, சுட சுட குடிச்சிட்டேன்.
டம்ளரெல்லாம் முண்டு விடு.
இப்போ தான் கஞ்சி வந்து இறக்கி வடித்த நண்பர்களே. வடித்து வச்சுருக்கேன். குழம்புல சாப்பிட்றவங்க குழம்புல சாப்பிட்டோம், தண்ணியில் சாப்பிட்றவங்க தண்ணியில் சாப்பிட்டோன்னே தம்பி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால தம்பி தம்பி பொண்டாட்டி ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க. சாப்பாடு சாம்பார் இருக்குது, அவங்க வந்து சாம்பாரில் சாப்பிட்டாலும் சாப்பிடட்டும். எங்களுக்கு கஞ்சி குடிக்கணும்னு ஒரு ஆசை, அதனால நாங்கள் கஞ்சி குடிக்கிறோம். இதுக்கு என்ன தொட்டுக்கன்னா கடையில் வாங்கினா பூண்டு ஊறுகாய். அதான் அந்த மிக்சியில் பச்சை சட்னி இருக்கு எடுத்துருவோம். வெங்காய சாந்து இருக்கும் மிக்சியில் விடு, அது நல்லாயிருக்கும் தொட்டுக்க.
சோறு தின்னாச்சு.
ம் அப்புறம் வறுத்த கடலை இருக்கு நண்பர்களே. அம்மா கடலை தொட்டுக்கல,
அதெல்லாம் ரவ ரவா இருக்கு, உரிக்க முடியல எனக்கு.
நீ தானே வறுத்த.
நான் சும்மா தான் திங்க முடியாது.
அஜய் ஏ கடலை ஒன்றா தொட்டுக்க.
ம்.
என்னடா அப்படி அங்கே பார்த்து பார்த்து உனக்கு நம்ம அழகை நம்மளே ரசிக்க கூடாது.
இது அழகா பண்ணி மாரி இருக்கேன்.
கிளம்பணும் ஸ்கூலுக்கு வாழ்க்கை என்னோட தங்கம். ஸ்கூலுக்கு கிளம்புனாலும் அந்த பீரோ முன்னாடி கண்ணாடி முன்னாடி நின்னானா சொைட்டி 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 பார்ப்பான். நீ வேணா சாம்பாரில் சாப்பிடலாம்ல, ஏன் ஜென்னின்னு கஞ்சி குடிக்கிற?
நீ தானே நீ சொன்ன.
அடிச்சுவிடுவேன். இப்போ நான் சாம்பாரில் போட்டால் கஞ்சியில் போட்டான்னா எனக்கும் கஞ்சியே கொடுங்கண்ணா. இவன் வந்து காலைல 3 கிலோமீட்டர் சைக்கிள் போகிறான் ஸ்கூலுக்கு. சாயங்காலம் அதே 3 கிலோமீட்டர் வீட்டுக்கு வரான். வந்த உடனே 10 நிமிஷம் கூட ரெஸ்ட் இல்லை, உடனே கை காலை கழுவிட்டு சாப்பிட்டுட்டு டியூஷன் அதே 2 கிலோமீட்டர் போகிறான். திரும்ப இப்போ டியூஷன் முடிச்சு இப்போ தான் வந்தான். ரொம்ப டயர்டாக இருக்கும்ல. ஸோ கஞ்சி குடித்தா காவுத்து கஞ்சி குடித்தாலும் கஞ்சி குடித்தா எங்கள் அப்பை சொல்லுவாங்க, கஞ்சி குடித்தா என் அங்கம் குளிர்ந்துது அப்படிம்பாங்க.
இந்த டம்ளரால் முண்டு குடி தம்பி.
4 வாரம் சோத்தை வந்து தண்ணி எடுத்து குடித்தா முடிஞ்சது வேலை. நாங்கள் சில பேர் பழைய சொத்தை கஞ்சிங்கிறாங்கம்மா. கஞ்சி குடித்தோன்னா பழையதுன்னு நினச்சிக்கிறாங்க.
ம்.
நாங்கள் கஞ்சின்னு சொல்கிறது சூடாக வடித்து தண்ணி ஊற்றி சாப்பிட்றது தான் கஞ்சின்னு சொல்லுவேன்.
சுடுசோறு தான் தண்ணி கஞ்சி. நான் தொட்டு எடுத்து வச்சிருக்கேன் பாருடா.
பழைய சொத்தை பழைய சோறுன்னு தான் சொல்லுவான்.
அது வந்து தண்ணி சோறு, இது வந்து கஞ்சி சோறு.
அது சாப்பிட்றா போட்டது 4 சோறு வச்சுக்கிட்டு என்ன உக்காந்துருக்க?
அங்கே பாரு.
ஊறுகாய் தொட்டுக்கோங்க, கடல வேணாம்னா. நான் தான் அப்பயே குழம்புல தூங்குறியா? நல்லா இல்லைன்னா குழம்புல போட்டுட்டா சப்பா வேர்க்குது. கஞ்சி சோத்தை குடித்தாலும் சுட சுட. என்னதான் உள்ள ஃபேன் ஒன்னாலும் நண்பர்களே, காற்று நல்லா குளு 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 குளுன்னு வர்றது. இந்த வாசலில் உக்காந்துருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ன ஒன்று, ஒரு நாள் இங்கே உட்காந்து லைவ் போட்டுகிட்டே இருக்கேன், நடுவா குழி அம்மா பெருசு வந்துச்சு. நம்ம சொந்தங்களெல்லாம் பார்க்க வச்சுட்டு சாப்பிட்றது வேற சங்கடமாக இருக்குது.
ஆ, அது வந்து வேற ஏதாச்சும் ஃபாஸ்ட்டு ஃபுட்டாக இருக்கணும். இது ஒரு கஞ்சி சோறை பார்த்துட்டு எல்லாரும் சி கஞ்சி சோறு சாப்பிட்றாங்க அப்படிம்பாங்க.
கஞ்சி சொத்தை யாரும் பிள்ளைங்க கேவலமாக நினைக்க மாட்டாங்க. ஒன்னாட்டம் நினச்சியா? கஞ்சி சொத்துக்கு அடிமையானவங்க எவ்வளோ பேரும் இருப்பாங்க. என்ன என்னட்டம் என்னதான் நம்ம டீசெண்டாக சாப்பிட்டா அந்த ஊறுகாயை நக்கி சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். சிரிச்சுக்கிடா இந்த மூடு அது.
நான் சாப்பிட முடியலம்மா.
ம் போட்டது ஒரு கரண்டி சோறு.
ம், நான் மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன்.
இதே ரைஸாக இருந்தால் இறங்கும்,
அம்மா
புரோட்டானா இறங்கும். சோறுக்கு மேலே நெல்லிக்காதடா, தருத்துருவேன்டா.
உடம்பு வேற குண்டாயிட்டேம்மா.
ம் 15 வயசு ஆம்பளை பிள்ளை மேனி இல்லை, நீ 10 வயசு ஆம்பளை பிள்ளை மேனி இருக்க.
ஃபிட்டாக ஃபிட்டாக இருக்கேன், அப்படியே ஒல்லியாக இல்லை, ஃபிட்டாக இருக்கேன்.
10 வயசு பையன் மேனி இருக்க.
ஃபிட்டாக இருக்கும்.
இந்த சோறு சைடில் இறையுதா, அதெல்லாம் சுற்றி தள்ளி விட்டு தின்னு. சின்ன பிள்ளையாடா.
தனியாக சாப்பிட என்ன நான் படமாக சாப்பிடுவேன்.
ஆஹா, அள்ளி போடு. நானே ரெண்டு கை அள்ளிட்டு அள்ளி போடு. அள்ளி சாப்பிட்டு காலி பண்ணு. சரி, ஓகே நண்பர்களே, இந்த மாதிரி நீங்களும் கிராமத்து வாழ்க்கை வாழ்ந்துருக்கீங்களா? அப்படி வாசலில் உட்காந்து சாப்பிட்டு நீங்களும் குடும்பத்தோட ரசிச்சிருக்கீங்களா? நானும் கமெண்டில் சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் கஞ்சி சோறு பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் நைட்டு என்ன சாப்பாடுங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். கட் பண்ணு தம்பி பையா.